இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மிளகாய் வந்து ஜலப்பினா. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி கேப் ஃபில் பண்ணும்போது நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடி தெளிவாக இருக்குது. ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருக்க செடி வந்து லைட்டாக வாடி போயிருக்கு. இது பார்த்திங்கன்னா வேர் பூச்சியால் தான் அந்த செடி வந்து எப்படி வாடி இருக்குது. நம்ம பிடுங்கி பார்த்தோம்னா வேர் பார்த்திங்கன்னா சுத்தமாக அழுகி போயிருக்கும். பார்த்தீங்களா? பாருங்கள், வேர் சுத்தமாகவே வேறு இருக்குது. இது பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் நல்லாயிருக்கு.